வாங்க, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். ஒரு சத்தான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ப்ரொக்கோலியை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரொக்கோலி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி தழை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ எப்படி செய்யலான்னு ரெடி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ கடலப்பருப்பு ஊற வச்சு நான் கழுவி வச்சுருக்கேன் ரெடியாக. அதை இப்போ நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க அந்த கடலப்பருப்பை. அதே டைப்பில் இந்த ப்ரொக்கோலியவும் நல்லா ஸ்க்ரப்பில் வச்சு நான் வந்து முதல்ல கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சு பத்து நிமிஷம் ஊற வச்சு கழுவி அதை எடுத்து க சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்க்ரப் இருக்குது பாருங்கள், மிக்சியில் வந்து பின்பக்கமாக ஸ்க்ரப்பு வச்சு அதில் அரைச்சிக்கிங்க. நைஸாக பொல பொலன்னு ஆகிடும். தண்ணியை ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, அப்படி பொல பொலன்னு அரைச்சிக்கங்க. அந்த காய் வந்து தெரியாத அளவுக்கு அரைச்சிக்கிங்க. அதை அரைச்சி அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடலை, ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது மாதிரி பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, இது கொஞ்சம் காரமான மிளகா, அதனால் நான் ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் வச்சுருக்கிற மிளகா காரம் காரம் கம்மியாக இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கேன். அதையும் நைஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இந்த வெங்காயத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு பூண்டு பல் வச்சுருக்கேன். அந்த அஞ்சு பூண்டு பல்லையும் நல்லா தட்டி போட்டுருங்க. ரொம்ப இதாக இருக்கும், நல்லா தட்டி ரசத்துக்கெலாம் தட்டி போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி தட்டி நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. அது மாதிரி இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படியே மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம பூண்டு எப்படி தட்டினோமோ அதே மாதிரியே தட்டி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி போட்டால் வாயில் ஒன்று ஒன்று கடிக்கும்போது கிடைக்கும். பெரியவங்களாக இருந்தால் மென்று சாப்பிட்டுடலாம், சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. அது இஞ்சி டேஸ்ட்டு வந்தாலே வேணான்றுவாங்க. அதனால் நான் நல்லா தட்டி போட்டுக்கிறேன். அதையும் நல்லா தட்டி சேர்த்து வச்சு தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடியே கையால் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா வெங்காயம் வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக ஆகிடும் அப்படியே. அதனால் கையால் நல்லா பிசைஞ்சு அப்புறமா அந்த வடையில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அது எல்லாம் மாவு கூட எல்லாம் சேர்ந்து கலந்த மாதிரி. ஒரு பெரிய வெங்காயம் வந்தால் எனக்கு வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு வந்தது. நீங்கள் சின்ன வெங்காயம் போடும்போது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா சத்தானது, ஹெல்த்தியானது.
இந்த பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு அதையும் சேர்த்துக்குங்க. இஞ்சி நல்லா தட்டி நைஸாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்து நல்லா நம்ம சேர்த்து கலந்துக்க வேண்டிதான். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட போகிறோம். நம்ம வந்து டீஸ்பூன் தான், அந்த டீஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூனால் அரை ஸ்பூனு. நான் நைஸ் உப்பு தான் போட்டிருக்கேன், போட்டுக்குங்க. அது நான் நான் அதுக்கு தேவையான அளவு நூற்றி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, நூறு கிராம். ஏன்னா கடல வடைக்கு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடணும் நம்ம உப்பு. இப்போ வந்து சோம்பு பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மெயின் வந்து இந்த மசால் வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு எப்பயுமே தூக்கி தான் காட்டும். அதனால் நம்ம போடும்போதே கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு அப்புறம்தான் நம்ம வாயில் வச்சு பார்த்துட்டு தான் போடணும். கருவேப்பிலை கொஞ்சம் நைஸாக கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி கூட போடலாம், நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிள்ளி போட்டாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது பிசையும் போது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கலந்து பிசையணும். தண்ணியெலாம் தெளிக்கக்கூடாது. க நம்ம கடலைப்பருப்பு அரைக்கும் போது தண்ணி ஊற்றக்கூடாது. கடலைப்பருப்பு அரைக்கும் போது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும்ல, அந்த டைப்பில் அந்த அளவுக்கு அரைச்சிக்கிங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு வராது, உங்களுக்கு மொறுமொறுப்பு வராது, சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா மட்டும்தான் இந்த நல்லா ஸ்க்ர நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் வடை. நீங்கள் சாப்பிடும்போது மசால் வடை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சாஃப்டாகிடும் வடை. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. அதில் வந்து நான் முன்னாடியே உருண்டி வச்சுருக்கேன். நம்ம எப்பயுமே மசால் வடைக்கு கடலை வடைக்கு வந்து நம்ம முன்னாடி அந்த உருண்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா நம்ம தட்டி கையில் வச்சு அமுக்கி போடுங்க. நான் வந்து எனக்கு கையிலே வச்சு நான் அப்படியே இன்னொரு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்படியே அமுக்கி அப்படியே போட்டுக்கணும். இது தட்டுனா கொஞ்சம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் கையில் அப்படியே ஒன்றுமே இல்லை, ஈஸியாக அப்படி வச்சு அப்படியே அமுக்கி அப்படியே போட வேண்டியதான். உங்களுக்கு கையில் வரலன்னா ஒரு கவர் வச்சு அந்த கவரில் வச்சு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி கையால் இன்னொரு கையால் அப்படியே ப்ரெஸ் பண்ணி அமுக்கி அப்படியே போட்டுருங்க, நல்லாயிருக்கும். மசாலா வடைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி உருண்டி வச்சிடணும். ஒரு நாலு வடை போட போகிறீங்க, அஞ்சு வடை போட போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே உருண்டி ரெடியாக வச்சுருங்க. இதனுடைய தன்மையே என்னென்னா சீக்கிரம் செவந்துடும் வடை. அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா உருண்டி அதை தட்டி எடுத்து போடுறதுக்குள்ளே முதல்ல போட்ட வடை செவந்து போயிடும். அது நம்ம அப்படியே டென்ஷன் ஆகும், அதை எடுக்கிறதா தட்டுறதா அப்படின்னு. அதனால் நீங்கள் முன்னாடியே நான் ஒரு நாலு உருண்டை உருண்டி வச்சுக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு டீ போட்டுட்டு அப்படியே அழகாக செஞ்சுக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா டேஸ்டியாக இருந்தது. இந்த அளவுக்கு நல்லா செவந்த அளவுக்கு செவந்த பிறகு வடையை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராமில் எனக்கு ஒரு இருபது வடை கிடச்சிது. ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு கிடச்சிது வடை. நம்ம அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருந்தது. வடை நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து வடை நல்லா வெந்து செவந்து போயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வடை வந்து எப்படி வெந்திருக்குன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வடையை பா எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்க்ரப் நல்லா மொறு மொறுன்னு அப்படியே உள்ளே எவ்வளோ அழகாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஆனால் நீங்கள் சுடும்போது மிதமான சூட்டில் வச்சு அந்த வடையை சுடணும். நல்லா வந்திருக்கு வடை.